நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையா இருக்கிறது உடல் எடை தான். எப்படிடா குறைக்கலாம், என்ன பண்ணா குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ சித்த வைத்தியப்படி உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
கருஞ்சீரகம், அதே மாதிரி ஓமம் கொஞ்சம், ஓமம் கருஞ்சீரகம், இது ரெண்டும் மிக முக்கியம். இதில் ஒரு ஆஃப் லெமன், இதை அப்படியே வந்து இந்த சாறுகளை பிழிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 ml water, 300 ml வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வேக விட்டுறணும். அப்படி நல்லா வேக விட்டுட்டு காலையில் வெறும் வயிற்றுல இதில் வந்து புதினா இலை கூட ஒரு 4 இலை 5 இலை சேர்த்துக்கலாம். இதை வந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே லிவரில் உள்ள கொழுப்புத்தன்மைகள்லாம், நம்ம தேவையில்லாத அவயங்கள் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் வெளியாயிடும். ரைஸ் சாப்பிடக்கூடிய தமிழர்கள் தான் கல் தோண்டி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்னு பெருமைப்படுறோம். இன்றைக்கி தமிழன் வந்து உலகறிய பெரிய அறிவாளி, ஜீனியஸ். நீங்கள் கூட பார்த்துக்கலாம், ஐடியில் கூட தமிழ்நாட்டு பசங்க தான் இன்றைக்கி வந்து எல்லா நாடுகளையும் வரவேற்கப்படுகிறார்கள்ங்கிறது சத்தியமான உண்மை. சந்திரன்னா மதி, மதினா அறிவு, அறிவை மேம்படுத்தக்கூடியது, மூளைக்கு தேவையான ஆற்றல் இருக்கக்கூடிய எல்லா விதமான கண்டென்ட்டும் இருக்கிற ஒரே இது அரிசி தான். இந்த மாதிரி அவரைக்காய், கொத்தவரங்காய், முருங்கைக்காய், பீன்ஸு இதெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க உடம்பு சீக்கிரமாக இளைக்கும், வடிவமாகவும் இருப்பாங்க, நல்ல மாற்றங்கள் நிகழும். மொத்தத்தில் ரைஸுக்கு ஈக்குவலாக காய்கறின்னு இருக்கும். உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க கெட்டி தயிர் சாப்பிடக்கூடாது. தயிர் ஆகவே ஆகாது. தயிர் இல்லாத விஷயமே கிடையாது. அதனால தான் இன்னைக்கு எல்லாருமே நோயாளி தானே. கணக்கு எடுங்களேன், சர்வே எடுங்களேன். நீங்கள் நான் சொல்கிறத விட்டுருங்க, நீங்கள் சிந்திச்சு பாருங்க.
YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல சித்த வைத்தியர் ராஜசூரியன் சார் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. YouTamil Paavai நேயர்களுக்கு உங்கள் சித்த வைத்தியர் உங்கள் ராஜேஸ்வரியின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். சொல்லுங்கள்.
நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையா இருக்கிறது உடல் எடை தான். எப்படிடா குறைக்கலாம், என்ன பண்ணா குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ சித்த வைத்தியப்படி உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இல்லை, அதாவது நிறைய பேர் அந்த சிந்தனையில் இருக்காங்க. அது அது நியாயமும் கூட. அந்த சிந்தனையோடு விட்டுறாங்க. சாப்பிடும்போது நினைக்க மாட்டாங்க. சாப்பிட்ட பின்னால் தான் அந்த நினைப்பு அவங்களுக்கு வருது. அதாவது உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து டைம் இல்லாமல் ஏதோ ஒரு அவங்க நினைக்கிற நான் 2 இட்லி தானே சாப்பிட்டேன், நான் கொஞ்சம் பக்கடாக தானே சாப்பிட்டேன், நான் கொஞ்சம் ஸ்வீட் தானே சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. அதாவது என்னென்னா, வந்து ஒரு ஒரு தியரி இருக்குது. அதாவது இந்த இந்த உடம்புக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நீங்கள் சாப்பிட்ற உணவு இன்றைக்கி ஒரு துண்டு நீங்கள் ரொட்டி சாப்பிட்டாலும், ஒரு 10 ரொட்டி சாப்பிட்டாலும், இது வந்து உங்களுக்கு உடம்புல போயிட்டு செரிமானமாகி மீண்டும் அது வந்து உங்களுக்கு வந்து பிளட்டாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு ஏறக்குறைய 12 நாட்கள் ஆகும். 13வது நாள் தான் அது ஆகும். ஒரு துண்டு ரொட்டியாக இருந்தாலும் 9 ரொட்டியாக இருந்தாலும் கணக்கு ஒன்று தான். நீங்கள் எதை உள்ளே நீங்கள் தரனாலுமே 13 நாள் ப்ராசஸிங் பண்ண பிறகு அது பிளட்டாக அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் அகற்றப்பட்டு இப்படி வரும். அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், விட்டமின்ஸ் இது மட்டும் வேகமாக போயிட்டு உடம்புல பிளட்டோட சேரும். அது ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். அதனால தான் தலைவலிக்கெல்லாம் மாத்திரை போட்டோன்னா உடனே நீங்கள் இப்போ. ஆனால் அதனுடைய கழிவு வர்றதுக்கு 13 நாள் ஆகும். அது உடம்பை விட்டு வெளியாகி வெளியே போகிறதுக்கு. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னா, இந்த மைதா போன்ற பொருட்கள் இதெல்லாம் வந்து 26 நாள் கூட ஆகும். அந்த கழிவுகள் வெளியேற சொல்கிறேன். ப்ராசஸிங் நடக்கும். இந்த ப்ராசஸிங்கே கஷ்டப்பட்டு நடக்கும். ஒரு தடவை நீங்கள் அனுப்பக்கூடிய ஒரு புரோட்டாவோ மைதா சம்பந்தமான எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாவு அது மைதா தான் முக்கியம். அதில் அது வந்து செரிமானமாகி உடம்புல இருந்து அது டைவெர்ட் ஆகி வெளியே வர்றதுக்கு, அது கழிவுகள் வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு 20 நாள் 20 நாள் எடுக்குது. அல்சர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கெல்லாம் நீண்ட நாள் எடுத்துக்குது. இதை பற்றிய புரிதலோ இதை பற்றிய விழிப்புணர்வோ இல்லாதனால தான் மக்கள் வந்து உணவில் இந்த மாதிரி விஷயங்களை அது சொல்லித்தரவும் ஆள் இல்லை. அதனால தான் இரவு நேரத்தில் லகுவான உணவுகள் எடுக்கணும், மிக முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வரேன்னா இதெல்லாம் கூட ஒரு காரணம். அப்போ மேலும் மேலும் கழிவுகள் தங்கப்பட்டு கழிவுகள் தங்கிக்கிட்டே இருந்துச்சுன்னா உங்களுடைய அவயங்கள் உள்ளே வந்து வேலை செய்யாது. அது சரியான முறையில் வேலை செய்யாது. இப்போ லிவர் வந்து ஃபால்ட் ஆகும். அப்போ லிவர் ஃபால்ட் ஆகிட்டா உங்களுக்கு அதுதான் ராஜ உறுப்பு. ஒரு 1000 சில்லறைக்கு மேலே உள்ள வேலையை அதான் பார்க்கணும். லிவர் தான் நம்ம உடம்புல நிறைய பார்க்கும். இந்த பிளட்டாக மாற்றி அனுப்புறதே அதுதான். அப்போ அப்படிப்பட்ட அந்த லிவருக்கு வந்து டெய்லி, அதுவும் நீங்கள் இரவுலேயும் சும்மா இருக்கிறல, நான் தூங்க போகிறேன் அப்படின்னா உங்களுடைய அவய உறுப்புகளும் தூங்கணும்னு நினைக்கிறது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ தான் நைட்டில் தான் டின்னர்னு ஒரு பேர் வச்சு டின்னு கணக்காக உள்ளே அனுப்பிச்சிடுறது. அப்போ டின்னு கணக்காக தின்னா என்ன ஆகும்? இப்படி இந்த மாதிரி. அப்போ அவங்க அதெல்லாம் இவன் பாட்டை நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பான். அங்கே அது படுற பாடு அதுக்கு ஆண்டவனுக்கு தான் தெரியும். அப்போ இது மாதிரி ரெகுலராகவே பிரச்சனை ஆகுது. 2 மணிக்கெல்லாம் இன்றைக்கி ஆர்டர் பண்ணி பிரியாணி சாப்பிடக்கூடிய காலங்களாக மாறிடுச்சு. அப்போ அது ஒரு கணக்கு இருக்குது. அதனால தான் 3, அதாவது யோகி வந்து, அதாவது ஞானிகள் ஒரு வேளை, யோகி ஒரு வேளை, போகினா குடும்பஸ்தான், அதாவது திருமணமானவர்கள், இந்த மாதிரி உள்ளவங்க 2 வேளை, போகி 2 வேளை.
அதே மாதிரி ரோகி வந்து 3 வேளை சாப்பிடலாம். 3 வேளை சாப்பிட்டாலும் அவன் வந்து நோயாளின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. 3 வேளை சாப்பிட்டாலே. ஆனால் 30 வேளை சாப்பிடக்கூடிய நிலையெல்லாம் இன்றைக்கி உருவாகிட்டு இருக்கு. 30 வேளைன்னு எதை சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு 2 வடை ஒரு டீ சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்றது, அப்புறம் அடிக்கடி ஏதோ ஒன்று வாயில் போட்டுக்கிறது, இதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிடும். அப்போ இது மாதிரி எங்கே எல்லா பக்கம் எங்கே தள்ளுறோம்னா வயிற்றுக்குள்ளே தான் தள்ளுறோம். ஆக அதை பற்றிய ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழலால் தான் பல்வேறு விதமாக நாம தான் பிரச்சனையை உண்டாக்கிக்கிறோம். அது இறைவன் வந்து நல்லபடியாக தான் நம்மளை அமைச்சிருக்கான். நான் விழிப்புணர்வோடு செயல்படல. அதுக்கு அடிப்படை என்ன செய்யணும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, கருஞ்சீரகம், அதே மாதிரி ஓமம் கொஞ்சம், ஓமம் கருஞ்சீரகம், இது ரெண்டும் மிக முக்கியம். இதில் ஒரு ஆஃப் லெமன், இதை அப்படியே வந்து இந்த சாறுகளை பிழிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 ml water, 300 ml வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வேக விட்டுறணும். அப்படியே நல்லா வேக விட்டுட்டு காலையில் வெறும் வயிற்றில் இதில் வந்து புதினா இலை கூட ஒரு 4 இலை 5 இலை சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. இதை வந்து ரெகுலராக சாப்பிட்டு வந்தாலே லிவரில் உள்ள கொழுப்புத்தன்மைகள்லாம் தேவையில்லாத இந்த பேட்டி லிவர்லாம் சொல்கிறாங்களா அவங்களுக்கு கூட அது ஓகே. நம்ம தேவையில்லாத அவயங்களில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் வெளியாயிரும். இது எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடணும். ஒன்று, இம்மீடியட்டாக உடம்பு இளைக்கணும் அப்படின்னா வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். லெமனுடைய சாறை புழிஞ்சிடணும்.
ம்.
அந்த சாறை புழிஞ்சு அவாய்ட் பண்ணிட்டு லெமனுடைய தோல் மட்டும், ஏன்னா எளிய முறை இது ரொம்ப, அந்த லெமனோட தோல் மட்டும், எலுமிச்சம்பழத்துடைய தோல், இதை சிறு சிறு துண்டுகளாக வெட்டிடணும். ஒரு பழத்துடைய மொத்த தோலையும் அந்த சாறை புழிஞ்சு தூக்கிட்டு அந்த தோலை மட்டும் வெட்டி அதை வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணீரில் போட்டு நல்லா காய்ச்சணும். ஒரு 1/2 an hour காய்ச்சணும். காய்ச்சினா ஒரு 100 ml போயிடும், 400 ml இருக்கும். இதை எம்டி ஸ்டமக்கில் சாப்பிடணும். இது இந்த மாதிரி அதை சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணலாம், ரொம்ப நல்லது. இது மாதிரி தொடர்ந்து ஒரு 10 நாள் 15 நாள் எடுத்தாலே டோட்டலாக வெயிட் லாஸ் ஆகும்.
ம்.
வெயிட் லாஸ் வந்து கேஷுவலாகவே ஆகும், தேவையில்லை.
15 நாள்லயே ரிசல்ட் தெரியுமா சார்?
ஆமாம், நல்லா 10 நாள்லேயே தெரிஞ்சிடும்.
Okay okay.
அது 3 நாளே தெரிய வந்துடும். விருந்து மருந்தும் 3 நாள் தான். ஆனால் இவங்க வந்து ஆழ்ந்து பார்க்குற அளவுக்கு இவங்களுக்கு அந்த அறிவு கண் வந்து வேலை செய்யணும். இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா சரியானா தான் தெரியும், தெரிய வரும். ஆனால் நமக்கு தெரிய ஆகிட்டு இருக்குங்கிறது உடம்பு சொல்லும். உடல் மொழியை கேட்கக்கூடிய அனுபவமும் ஆற்றலும் அவங்களுக்கு இருக்கணும். அப்போ இது மாதிரி அவங்க சாப்பிட்டாங்கன்னா ஒரு 11 நாள்லேயே வந்து குறைஞ்சி. இது ஒரு 2 டிப்ஸ் சொல்லிட்டோம். 3வது டிப்ஸ் என்ன அப்படின்னா, சாப்பிட்டோன்னே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இருந்தாலும் ஞாபகப்படுத்தினா தானே நம்ம ஆளுங்களுக்கு புரியும். வெந்நீர் குடிக்கணும்.
தொடர்ந்து ரெகுலராகவே எல்லா காலங்களையுமே வெந்நீர் பருகணும். சுட வச்ச தண்ணியை குடிக்கிறது வந்து ரொம்ப, அது எம்டி ஸ்டமக்கில் கொஞ்சம் லெமன் ஆக்ட் பண்ணி எல்லா எப்போ குடித்தாலுமே லெமன் கொஞ்சம் ஆக்ட் பண்ணி குடிச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் ஆட்டோமேட்டிக்காக சுறுசுறுப்பும் இருக்கும், உங்களுக்கு வந்து களைப்பு நீங்கிரும். ரெண்டாவது தேவையில்லாத உடல் பருமன் போயிடும். எக்ஸசைஸ் பண்ணாமலே உடம்பு குறையும். இது பார்க்க எளிமையாக இருக்கும், இந்த செஞ்சு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக உடல் குறைஞ்சிடும். அந்த மாதிரி வந்து இந்த 3 டிப்ஸையுமே ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணால உடல் எடை சீக்கிரமாக குறையதை பார்க்கலாம்.
குறையும். பட் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்றவங்க உணவுலையும் எந்த அளவுக்கு கண்ட்ரோலா இருக்கும்? ஏன்னா இதை மட்டும் பண்ணாலே உடம்பு குறைஞ்சிரும்.
அருமையான கேள்வி கேட்டீங்க. பேக்கரி ஐட்டத்துக்கு போகக்கூடாது. பேக்கரி ஐட்டம் சாப்பிடக்கூடாது. இந்த நேரம் அப்படி ஆசைப்படுறவங்களும் சொல்கிறேன், கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும். பேக்கரி ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிடணும் டோட்டலாகவே. ஒரு ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா பேக்கரி ஐட்டத்துக்குள்ளே போகக்கூடாது மெயின். ரெண்டாவது வந்து புளித்த விஷயங்கள், மாவு ஐட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, நான் ரெகுலராக நான் இட்லி சாப்பிடுவேன், தோசை சாப்பிடுவேன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு சிறுதானிய உணவுக்கு வரணும். முடியலை அப்படின்னா கூட பரவாயில்ல, ரைஸ் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ரைஸ்னால் கார்போஹைட்ரேட்டு ரொம்ப அது ஒரு தவறான ஒரு பழக்கம் நம்மகிட்ட இருக்குது, அப்படிப்பட்ட உணர்வும் இருக்குது. அந்த உணர்வை தூக்கிடணும். என்னன்னு கேட்டால் ரைஸ் சாப்பிட்டா உடம்பு ஏறணும்னு நினைக்கிறாங்க. ஆல்ரெடி அப்படி கிடையாது. ரைஸ் சாப்பிடக்கூடிய தமிழர்கள் தான் கல் தோண்டி மண் தோன்றா காலத்தே முன் தோண்டிய மூத்தகுடி தமிழ்னு பெருமைப்படுறோம். இன்றைக்கி தமிழன் வந்து உலகறிய பெரிய அறிவாளி, ஜீனியஸ். நீங்கள் கூட பார்த்துக்கலாம், ஐடியில் கூட தமிழ்நாட்டு பசங்க தான் இன்றைக்கி வந்து எல்லா நாடுகளையும் வரவேற்கப்படுகிறார்கள்ங்கிறது சத்தியமான உண்மை. அது இன்றைக்கி கூகுளுடைய மாபெரும் டிபார்ட்மெண்ட் அந்த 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 பதவியில் வந்து சுந்தர் பிச்சை அவர்கள் தான் இருக்கார். அவர் தமிழன் தான். ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நீ பெரிய அறிவாற்றல் அவர்கள் அடிப்படை பேஸ் வந்து தமிழுடைய உணவு ரைஸ் தான். அதை பேச வரேன். இந்த அரிசி சாப்பிடுவது தான் அனைத்துக்குமே நல்லது. ரைஸ் வந்து ஜாதக ரீதியாக சொல்லுவாங்க, சந்திரன் வந்து ரைஸ் அப்படின்னு. சந்திரன்னா மதி, மதினா அறிவு. அறிவை மேம்படுத்தக்கூடியது, மூளைக்கு தேவையான ஆற்றல் இருக்கக்கூடிய எல்லா விதமான கண்டென்ட்டும் இருக்கிற ஒரே இது அரிசி தான். அந்த அரிசியில் பல ரகம் இருக்குது. இப்போ அரிசிலேயே நோய்களை தீர்த்துக்கிற வழிகள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த விஷயத்துக்குலாம் நீங்கள் போக வேண்டாம். கேஷுவலாக ரைஸை எவன் ஒருத்தன் அதிகமாக எடுக்கிறானோ அவன் வந்து எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும், அதாவது ப்ரெஷர் நோயிலிருந்து கூட காப்பாற்றப்படலாங்கிறது புதிய தகவல் நான் உங்கள் சேனலில் பதிவு பண்ணுறேன். ரைஸ் சாப்பிடுங்க, சூடாக ஆக்கி சாப்பிடுங்க. பழைய சோறு சாப்பிட்டா நல்லதுங்கிறது ஒரு இது இருக்குது. ஆனால் அதை பற்றி ஒரு கண்டென்ட் போடுவோம். பழைய சோறு வந்து எல்லாத்துக்கும் நல்லது இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த ரைஸ் வந்து அவசியம் எடுத்துக்கணும். நீங்கள் மற்ற உணவுகளை தவிர்க்கணும். அதே மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கலாம், கோதுமை எடுத்துக்கலாம். இந்த உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க கோதுமை எடுக்கலாம் தாராளமாக. கோதுமையும் ரைஸும் எடுக்க சொல்லுங்கள். இந்த கோதுமை ரைஸு என்ன செய்யணும், ரைஸுன்னா ரைஸுக்கு ஈக்குவலாக வெஜிடபிள்ஸ் வச்சுக்கணும். அதில் காய்கறிகள் முக்கியமாக உடம்பு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க பூராமே என்ன எடுத்துக்கணும்னா கொத்தவரங்காய் நிறைய எடுக்கணும்.
கொத்தவரங்காய், முருங்கைக்காய், அவரைக்காய். இந்த அவரைக்காயில் இல்லாத புரோட்டீன் உலகத்திலே கிடையாது. அவரைக்காய்லாம் நிறைய எடுக்கணும். இந்த மாதிரி அவரைக்காய், கொத்தவரங்காய், முருங்கைக்காய், இது பீன்ஸு, இதெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க உடம்பு சீக்கிரமாக இளைக்கும், வடிவமாகவும் இருப்பாங்க, நல்ல மாற்றங்கள் நிகழும். மொத்தத்தில் ரைஸுக்கு ஈக்குவலாக காய்கறின்னு இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நான் அதை சாப்பிட்றேன், இந்த நான் சொல்கிற மாதிரி இன்றைக்கி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்களே, உடம்பு இளைக்குன்னு நினைக்கிறவங்க கெட்டி தயிர் சாப்பிடக்கூடாது. தயிர் ஆகவே ஆகாது. நான் புதுசாக பதிவு பண்ணுறேன், மற்றவர்கள் எப்படி சொல்கிறான்னு தெரியாது. என்னுடைய அனுபவ ரீதியாக கிட்டத்தட்ட 30 ஆண்டு கால அனுபவத்தில் சொல்கிறேன், தயிர் என்பது தேவையற்றது.
ஆனா இப்போ அந்த சாலட்ஸ்ல எல்லாமே தயிர் ஆட் பண்ணி தான்.
எதில் பார்த்தாலும் தயிர் தான், தயிர் இல்லாத விஷயமே கிடையாது.
ஆமா.
அதனால தான் இன்றைக்கி எல்லாருமே நோயாளி தானே. கணக்கெடுங்களேன், சர்வே எடுங்களேன். நீங்கள் நான் சொல்கிறத விட்டுருங்க, நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அதாவது என்றைக்கு இந்த தயிர் எதுக்குள்ளே வேணாலும் தயிர் உள்ளே வந்துச்சோ அதுலேருந்தே உயிர் உபாதை உருவாகுதா இல்லையா? இன்றைக்கு இருக்கிற நோய் அன்றைக்கு இருந்ததா? காரணம் என்னன்னா சரியாக சாப்பிட்டான். மோரை தான் அதிகமாக, மோரை பெருக்கி நீரை சுருக்கி நெய்யை உருக்கி சாப்பிடணும்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்போ மோரை பெருக்கினா என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, தயிர் இருக்குல்ல. அவன் பொண்ணு ஆமாங்க மோர் சாப்பிட்றேன்னு சொல்லி ஒருத்தர் என்ன பண்ணுவார், அந்த தயிரில் கொஞ்சம் தண்ணியை விட்டு கலக்கி அப்படியே குடிப்பார். இதுதாங்க மோர். அது கிடையாது, கிடையவே கிடையாது. மோரை வந்து 100 ml தயிருக்கு 500 ml தண்ணீர் ஊற்றணும். அப்போ 100 கிராம் தயிர் இருந்தால் 500 ml தண்ணி அதில் சேரணும். அதுக்கு பேர் தான் மோர். நீர் மோர்னே பேர் ஒரு காலத்தில். அந்த நீர் மோரில் சீரகம் ஆட் பண்ணுவாங்க, பெருங்காயம் போடணும். இந்த மோர் ரெகுலராக ஒருத்தர் சாப்பிட்டு வந்தாலே அவனுக்கு கால்சியம் ஏறும், அதிகமாகும். அதாவது நோய் எதிர்ப்பு தன்மை எங்கே இருக்குன்னா புளித்த மோரில் இருக்கிறது. மோர் என்பது இவர்கள் நினைப்பது போல் தயிரில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டால் மோர் இல்லை. மோரை வந்து சிலுப்பணும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு நான் சொல்கிற மாதிரி அரை லிட்டர் தண்ணி, 100 கிராம் தயிருக்கு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி அடிக்கணும், நல்லா அடிக்கணும். அதை அடிக்கும்போது கொஞ்சம் சீரகமும் பெருங்காயம் போட்டு அடிச்சு அதை நீங்கள் குடிச்சிங்கன்னா அது மிக மிக நல்லது. அதுவும் உடம்பு இளைக்கும். இந்த மோர் வந்து ரொம்ப மிக, அதில் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா முடிக்கால்களுக்கு நல்லது, வைட்டமின் ஏவும் அதில் கிடைக்கும். இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் மோர் அருந்தினார்கள். வர்றவங்களுக்கு மோர் கொடுத்தாங்க. இப்போ இந்த சோறுலேயே அந்த சோத்துக்கும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீர் மோர் பயன்படுத்தணும். கேளுங்க.
நிச்சயமாங்க சார், உங்களோட நேரம் ஒதுக்கி சித்த வைத்தியம் சார்ந்த நிறைய பயனுள்ள தகவல்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நல்லதுமா.